Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற விளைஞ்சிருக்க புளிச்சக்கீரையை வச்சு நம்ம வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அதாவது புளிச்சக்கீரை கடையில் தான் பண்ண போகிறோம். ஸோ அதை பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவை அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து மாடி தோட்டம் அப்டேட்ஸ் ப்ளஸ் வந்து குக்கிங் வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் புதுசு புதுசாக போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க கீரையை வந்து அறுவடை பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு கட்டளவு வந்திருக்கு. ஜஸ்ட்டு ஒரு நாலு செடி தாங்க இருக்குது. நம்ம பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் அந்த முனைய முனைய மட்டும் கட் பண்ணி விடும்போது நமக்கு சைட்லேருந்து லேட்ரல் பிரான்ச்சஸ் வந்து நமக்கு நிறைய வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்து இந்த கீரையை வந்து ஆஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இந்த தண்டுமே நட்டு வைக்கலாம். ஏன்னா இப்போ மழை காலன்றனால தண்டு நட்டு வச்சாலுமே உங்களுக்கு வந்து சில தண்டு வந்து பார்த்திங்கன்னா வேர் விட்டு நமக்கு வந்து அதுவே துளுக்க ஆரம்பிக்கும். கீ புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா ஒரு விதையை சேர்ந்தது தாங்க அது. நமக்கு வந்து புளிச்சக்கீரை கடைசல் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, புளிச்சக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் எடுத்திருக்கோம், பூண்டு எடுத்திருக்கோம். கா பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா கீரையிலையுமே வந்து புளி ஆட் பண்ணுவோம், பருப்பு ஆட் பண்ணுவோம். பட் புளிச்சக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி ஆட் பண்ண வேண்டியதில்லை, ப்ளஸ் வந்து பருப்பு ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு குக்கரில் போட்டு ஜஸ்ட்டு வந்து ஒரு விசில் வந்து நம்ம வச்சாலே போதுங்க, கீரை வந்து சூப்பராக நமக்கு வெந்து வந்துருங்க. ஸோ கண் கண்டிப்பாக வந்து புளிச்ச கீரை வந்து வீட்டில் ஈஸியாக வளர்க்கலாம். அதுக்கான வீடியோ வந்து எப்படி வளர்க்குறது, அதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றத நான் வீடியோ வந்து உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். வேணுன்றவங்க வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறமா குக்கரில் மூடி போட்டு வச்சுட்டு நம்ம வந்து ஒரு விசில் வந்தாலே போதுங்க, இந்த கீரை வந்து வெந்துடும். எப்போவுமே வந்து கீரை வந்து நம்ம வேக வச்சதுக்கப்புறம் சம்டைம்ஸ் வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணுவாங்க. நம்ம மிக்சியில் போடுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி பருப்பு சட்டி யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சட்டியில் போட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம அதை வேக வைக்கும் போது ஊற்றின கொஞ்சம் தண்ணி தாங்க நம்ம வச்சு நம்ம கடை கடைய போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கல் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா வந்து எடுத்துகிட்டு நம்ம அது எல்லாத்தையும் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கீரை கடைசலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வெங்காயத்துக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா வடகம் கூட ஆட் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் சா சாதத்தை வந்து நம்ம வந்து ஒரு பேஷனில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த கீரை கடைசலை எடுத்து நம்ம அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பரான சுவையான நம்ம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வீட்டு முறையில் விளைஞ்ச ஒரு கீரையை வச்சு புளிச்ச கீரையை வச்சு நம்ம வீட்டிலேயே வந்து ஒரு கடைசல் ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஆரோக்கியமான கடைசலுங்க இது. ஏன்னா நம்ம வந்து எந்த ஒரு இதுவுமே ஆட் பண்ணாமல் ஆர்கானிக் முறையில் விளைஞ்சது. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் ஜீவா லைஃப் ஸ்டைலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.